தென்றல் நறுமணம் வீசும் முல்லை நறுமண வாசம் பொங்கும் உள்ளத்தின் சலாம் எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம், எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம். பாலைவனத்தின் ரோஜா பண்புள்ளம் கொண்ட ராஜா பாரிஜாத பூ போல் வந்த பயகம்பரே சலாம், வந்த பயகம்பரே சலாம். தென்றல் நறுமணம் வீசும் முல்லை நறுமண வாசம் பொங்கும் உள்ளத்தின் சலாம் எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம், எங்கள் அண்ணல் நபிக்கு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், நானிலத்தின் ரஹ்மத்தான யா நபி அல்லாஹ், யா ஷஃபி அல்லாஹ். ரபியுல் அவ்வல் மாதம் வந்த ராஜரே சலாம், ராஜரெல்லாம் கவர வைத்த செல்வரே சலாம். ரஹ்மத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன் சுஜூதுடன் சுன்னத்துடன் வந்த அண்ணல் நபிக்கு சலாம், வந்த அண்ணல் நபிக்கு சலாம்.